ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம உதவியாளருக்கான வேலைவாய்ப்பை வந்து தமிழக அரசு அறிவிச்சிட்டு இருந்தாங்க. அதில் வந்து முதற்கட்டமாக ஐந்து மாவட்டங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வெளியிட்டிருக்காங்க. எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வெளியிட்டிருக்காங்க, அதில் எந்தெந்த தாலுகாவை சேர்ந்தவங்களாம் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நேர்காணல் வந்து என்ன மாதிரி இருக்கும், என்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க, இதற்கு முன்னாடி வந்து என்ன மாதிரியான நேர்காணலில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செய்ய சொன்னாங்க, எப்படி வந்து நேர்காணல் நடக்குது, எப்படி வந்து அவங்க மார்க் வந்து அந்த ஹண்ட்ரட் மார்க்கை எப்படி வந்து பிரித்து ஸ்ப்ளிட் பண்ணி போடுறாங்க அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் நான் போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த விஏஓ அசிஸ்டண்ட், அதாவது வில்லேஜ் அசிஸ்டண்ட் ஜாப்புக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் தனித்தனியாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து விடுவாங்க. அதாவது ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்க போகுது அப்படின்றத பொறுத்து ஒவ்வொரு தாலுகாலையும் எவ்வளோ வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்றதையுமே அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா முதற்கட்டமாக ஒரு ஐந்து மாவட்டங்களில் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், அப்புறம் நாமக்கல் மாவட்டம், இந்த மாதிரி ஒரு ஐந்து மாவட்டங்களுக்கு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த தாலுகாவை சேர்ந்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம், எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கோயம்புத்தூர் மாவட்டங்களுக்கு அறுபத்தோரு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுபத்தோரு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஹண்ட்ரட் மார்க்கை வந்து எப்படி வந்து ஸ்ப்ளிட் பண்ணி போடுறாங்க, நம்ம என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்க்கணும், எவ்வளோ எந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினஞ்சு மார்க்கு நமக்கு இன்டர்வியூக்கு எடுக்கிறாங்க. இன்டர்வியூவில் என்ன மாதிரியான கேள்விகள்லாம் வந்து கேட்பாங்க அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதற்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு மார்க், இந்த முப்பத்தஞ்சு மார்க் வந்து அந்த தாலுகாவை நீங்கள் சேர்ந்தவங்க இருந்தீங்க அப்படின்னா சாலிடாக உங்களுக்கு முப்பத்தஞ்சு மார்க் கொடுக்குறாங்க. இதற்கு நீங்கள் வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். அந்த தாலுகாவில் வேக்கன்சி அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அந்த தாலுகாவை சேர்ந்தவங்களா நீங்கள் இருந்தால் மட்டுமே போதும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா முப்பது மார்க்கு எழுத்து மற்றும் வாசிப்பு திறன், அதாவது எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். தமிழ் தமிழ் மட்டும் தெரிஞ்சால் போதும், முப்பது மார்க்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. பிழை இல்லாமல் நமக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க் ஷீட், அதாவது டென்த்து மார்க் ஷீட்டில் நீங்கள் உங்களோட மார்க் வந்து எவ்வளவோ அதை பர்சன்டேஜ் வைஸ் பிரித்து உங்களுக்கு பத்து மார்க் வந்து வழங்குறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சைக்கிள் ஆர் பைக் ஓட்ட தெரிஞ்சிருந்தா, அப்புறம் லைசன்ஸ் நீங்கள் வச்சுருந்தா உங்களுக்கு பத்து மார்க் கொடுக்குறாங்க. ஒருவேளை பைக் ஓட்ட தெரியாதவங்க சைக்கிள் மட்டும் ஓட்டி காமிச்சாலே போதும், அஞ்சு மார்க் கொடுப்பாங்க. சைக்கிள் ஆர் பைக்கு வித்து லைசன்ஸோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து மார்க் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து ஹண்ட்ரட் மார்க்கை ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணுறாங்க. இன்டர்வியூவை பொறுத்தளவில் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்க போது. அதாவது என்னென்ன கேள்விகள் வந்து கேட்குறாங்க அப்படின்னா நம்ம கிராமத்தை பற்றின கேள்விகள் மட்டும்தான் வந்து கேட்குறாங்க. அதாவது பார்த்திங்க அப்படின்னா உங்கள் கிராமத்தில் உள்ள நிலங்கள் வந்து எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நிலங்களோட புள்ளி விவரம், அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அப்புறம் எ எவ்வளோ பேர் வந்து குடும்ப அட்டை வச்சுருக்காங்க, எவ்வளோ பேருக்கு வாக்காளர் அடையாள அட்டை இருக்குது, இந்த மாதிரியான ஒரு ஒரு நன்செய் நிலம், புன்செய் நிலம், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எத்தனை போஸ்ட் மரம், இந்த மாதிரி நிறைய புள்ளி விவரங்களை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தடுத்த வீடியோவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்றதையும் நான் வீடியோவில் போடுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த மாவட்டத்தை பொறுத்தளவில் பார்த்திங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டம். ஈரோடு மாவட்டத்தில் நூற்றி நாற்பத்தோரு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான கடைசி தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ளிகேஷன்ஸ் அப்ளை பண்ணி முடிக்கிறதுக்கான கடைசி தேதி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அதிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு மாதத்துக்குள்ளே இந்த எக்ஸாமு, இன்டர்வியூ ப்ளஸ் அந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டு எல்லாமே வந்து நடைபெறும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா தகுதி தகுதி வாய்ந்தவர்களையும் ப்ரையாரிட்டியின் அடிப்படையிலுமே வந்து தேர்ந்தெடுப்பாங்க. தேர்ந்தெடுத்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு செலெக்ஷன் லிஸ்ட் வரும். இன்டர்வியூக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும், கண்டிப்பாக படிக்கணும் அப்படின்றத நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.